ஹாய் மக்களே, நம்ம எஸ்டேட் வீடுகளில் நம்ம அன்றாடம் செய்கிற வேலையிலேயே ஒரு கஷ்டமான வேலை அப்படின்னா இதுவும் ஒரு கஷ்டமான வேலை தாங்க. என்னென்னா காலையில் எழுந்திரிச்சு நம்ம பொத்தி படுக்கிற கம்பளியை மடிக்கிறது பெரிய வேலைங்க. ஒரு ஒரு கம்பளியும் தூக்கி மடிக்கிறதுக்குள்ள குறுக்கெல்லாம் வலிக்குங்க. நம்ம வீடை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க பொத்தி படுக்கிற கம்பளியை அவங்கவுங்க மடிச்சிருவோம். பசங்களாக இருக்கட்டும், நானும் ஹஸ்பண்டு, அத்தை எல்லாருமே அவங்கவுங்க கம்பளி பெட்ஷீட் எல்லாமே நீட் பண்ணிடுவோம். உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி கம்பளி எல்லாமே மடித்தேன். குறுக்கெல்லாம் வலிக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு கம்பளியும் அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். அதுவும் இது நம்ம அலசுறதுக்கெல்லாம் படுற பாடு இருக்கே. ஒரு கம்பளி அலசணும்னா ஒன் வீக் ஆகுங்க. அதை முக்கி வைக்கிறதுக்கே மூணு நாள் ஆகும். அதை அலசி தண்ணி வடிகிறதுக்கு ரெண்டு நாள் ஆகும். கம்பளை போட்டு காய வச்சு எடுக்கணும்னா எப்படி பார்த்தாலும் பத்து நாள் ஆயிரும். அந்த அளவுக்கு இருக்கும் ஒவ்வொரு கம்பளி. ஏன்னா நம்ம லேசான கம்பளிலாம் பொத்தி படுத்தோம்னா நமக்கு அந்த அளவுக்கு குளிர் தாங்காது. அதனால தான் ரொம்ப வெயிட்டான கம்பளி ஒவ்வொரு கம்பளி. ஆனால் பனிக்காலம் வந்துச்சுன்னா அந்த கம்பளிலாம் நமக்கு பத்தாது, ரொம்ப குளிர் அடிக்கும். அதனாலேயே தான் கட்டில் ஃபுல்லாக கம்பளியாக இருக்குது. ஒருத்தங்க கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, அக்கா அந்த கம்பளிலாம் நான் அந்த நம்ம ஹோம் டூரில் போட்டிருந்தோம் இல்லையா, ஸோ அதை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு கேட்டாங்க இந்த கம்பளி பற்றி சொல்லுங்கன்னு. அதுதாங்க இது. டெய்லி இதை உதறி மடித்து வைக்கிறதே போதும் போதும்னு ஆயிரும். அதுக்கே எப்படி பார்த்தாலும் ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். ஆனால் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சாங்க அப்படின்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ இப்படி தாங்க நாங்கள் டெய்லி கட்டில் வந்து க்ளீன் பண்ணுவோம். நம்ம ஊர் நாட்டில் அப்படின்னா நம்ம வந்து பாய் விரித்து கீழே படுப்போம். இந்த கீழே படுக்கிற சுகம் சுகத்துக்கு ஈடாகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த கட்டில் படுக்கிறதுலாம் அதுக்கு ஈடாகவே ஆகாது. இருந்தாலும் நமக்கு குளிர் தாங்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் அந்த கட்டிலில் வந்து படுக்கிறோம். வீட்டுக்கு கெஸ்ட்டு ஏதாவது ஊர்ல இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க, அம்மா தங்கச்சிங்கெல்லாம் வந்தாங்க அப்படின்னா நாங்கள் வந்து கீழேயே கம்பளி விரித்து படுத்துப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you மக்களே.